ஆழியாறு அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியாறு அணை அதன் முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை இன்று எட்டியது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. அணையில் உள்ள பதினோரு மதகுகள் வழியாகவும் ஆழியாற்றில் உபரி நீர் திறக்கப்பட்டது. அணையில் திறக்கப்பட்ட நீரை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மலர்தூவி வரவேற்றனர். உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஆழியாறு கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழையால் கர்நாடகாவில் உள்ள கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகள் நிரம்பியுள்ளன. இந்த இரு அணைகளிலிருந்தும் காவிரியில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கன அடி நீர் இன்று திறக்கப்பட்டது. இன்று காலை நிலவரப்படி மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து ஐம்பத்தொன்பதாயிரம் கன அடியாக உள்ளது. அணையின் நீர்மட்டம் தொன்னூற்று மூன்று புள்ளி மூன்று இரண்டு அடியாக உயர்ந்துள்ளது. கடந்த பத்து நாட்களில் மட்டும் அணையின் நீர்மட்டம் நாற்பத்தாறு அடி உயர்ந்திருக்கிறது. நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளதால் நாளைக்குள் அணையின் நீர்மட்டம் நூறு அடியை எட்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆடி பெருக்கிற்குள் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை எட்டவும் வாய்ப்புள்ளது.